ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துங்க நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, கஷ்டப்பட்டு செஞ்சாலும் பரவாயில்ல, தொடர்ந்து கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் டெஃபினட்டாக நம்ம கேட்குறது நடக்குமா, இதை மட்டும் செஞ்சால் போதுமா, கண்டிப்பாக நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு முறை இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணாலும் டெஃபினட்டாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலா தான். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு முறை. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு தெரியாமையும் இருக்கலாம். ஸோ என்ன அப்படிங்கிறது இன்றைக்கி நான் வீடியோவில் சொல்லிடுறேன். மிகவும் சக்தி வாய்ந்த முறை, அவசியம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. பஞ்சமிக்கு வந்துட்டு இருபத்தி ஐந்தாம் தேதி பஞ்சமி வரனால இருபத்தி நாலாம் தேதியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் முடியுது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படிங்கிறலாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, ஆனால் நாங்களும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாங்க. அப்படி பேர் கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு என்ன கோத்திரமோ அது தெரிஞ்சதுன்னா போட்டு அனுப்புங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவலுக்கு முன்னாடி சகோதரி ஒருத்தங்க அவங்களோட இன்ஃபர்மேஷனையும் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்காங்க. நவமூலிகையில் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறத கேட்டுட்டு நான் சொன்ன அந்த முக்கியமான விஷயம் கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக நடந்தே தீருங்க. இது ஆயிரம் மடங்கு பலன் தரும். அந்த மாதிரியான ஒரு ரெமெடி. வாங்க பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப thanks. ஆக்சுவலாக எனக்கு த்ரீ பஞ்சமி இதாச்சு. சத்தியமாக சொல்கிறேன் சிஸ்டர், என்கிட்ட ஒரு ஒரு பைசா இல்லை. எனக்கு லோன் இருந்தது. நான் உங்களுக்கு முன்னாடி ஆடியோலேயே சொல்லியிருப்பேன். எனக்கு அம்மா எல்லாம் என்னோட ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது எதுக்கு சொன்னேன்னா, அம்மன் வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் பஞ்சமிக்கு எனக்கு வந்து லோன்காரங்க வந்து வீட்டு கிட்ட தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. Five lakh eighty five thousand இருந்துச்சு எனக்கு இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்த்து. ஸோ ஜாப் வேற போயிடுச்சு. தெரிஞ்ச ரொம்ப ரொம்ப தூரம் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ல, லாங் பேக் ஃப்ரெண்டு, அவங்க வந்து வெளியூர்ல போய் செட்டில் ஆனாங்க. அப்போதான் என்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ சொன்னாங்க, you you sound very dull, what happen what happen போது அவங்க வந்துட்டு நான் சொன்னேன், இந்த மாதிரி லோன் எடுத்தேன், அதனால பிரச்சனையா இருக்கு, அவன் வேற வந்து கதவு தட்ட ஆரம்பிச்சிட்டான், என்ன என்ன ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க போல இருக்கு, நான் என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சரி எவ்வளோ இருக்கு, அவனை செட்டில்மெண்ட் கேளு, க்ளோஸ் பண்ணிடுறோம்னு சொல்லி செட்டில்மெண்ட் கேளு, நம்மளால ஃபுல்லா பே பண்ண முடியாது, ஆனால் செட்டில்மெண்ட் கேளு. அப்போ five lakh eighty five thousand வந்துட்டு எனக்கு two lakh fifty thousand best ப்ரைஸுக்கு அவங்க இது பண்ணியிருந்தாங்க. என்கிட்ட சொன்ன மாதிரி டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு பண்ணியிருக்கிறாங்கன்னு. ஃப்ரெண்டுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு என்னன்னு தெரியல. நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க அம்மாவையும் பாப்பாவையும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஜாப் வந்த பிறகு எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், பட் இப்போதைக்கு நான் இந்த ப்ராப்ளமை உங்களுக்கு சால்வ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவரே எனக்கு மூணு பஞ்சமி முடியறதுக்குள்ள சிஸ்டர், உங்க எனக்கு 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 எப்படி இருக்குன்னா, அவங்க ஃபுல்லாக two two lakh fifty thousand pay பண்ணிட்டாங்க. பே பண்ணிட்டு நேற்று நேற்று தான் ஆக்சுவலாக last one lakh fifty thousand pay பண்ணிட்டு கிளியர் பண்ணி விட்டுட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப லைவ்லியா இருந்துச்சு. அவங்க அவங்க வந்துட்டு என்னை வந்துட்டு உனக்கு ஓகே ஆடி, நான் உனக்கு பண்ணி கொடுத்துட்டேன் ஓகே ஆடின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. I was like so happy and எனக்கு எனக்கு இது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றது தெரியல. நான் குதிச்சு குதிச்சு என்ன ஆவேன்ட்டு கூட எனக்கே தெரியல. அந் அந்த ஒரு ஹாப்பினஸ் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நீங்க யூடியூப்ல ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியட்டும். நம்ம like people should know Varahi Amman எப்படியெல்லாம் அவங்க miracles பண்றாங்கன்றது people should know and people should say like you know this this is what it is சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும் சிஸ்டர்.
நன்றி சகோதரி. எனக்குமே கேட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. அந்த சிஸ்டர் சொன்னது அவங்க பெங்களூர், உங்களுக்கு புரிஞ்சுதான்னு தெரியல. அவங்களுக்கு வந்துட்டு வேலையும் இல்லை, லோன் பிரச்சனை, கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே லோனு. வாசலில் வந்து கதவு தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, பணத்தை கொடுத்தே ஆகணும், இல்லை வீட்டை பூட்டிடுவேன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்ப வருஷம் பழைய ஃப்ரெண்டு, அவங்களே வாலண்டராக வந்துட்டு பேசும்போது அவங்க பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தரேன்னு சொல்லிட்டு அவங்க பேசி கடைசி அந்த ஃபைவ் லேக் அமௌண்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் லேக்ஸுக்கு செட்டில்மெண்ட் வந்துட்டு அந்த அமௌண்ட் அந்த ஃப்ரெண்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணி அந்த மூணு பஞ்சமிக்குள்ளே நிறைவேறணும்னு அவங்க வராகிட்ட கேட்டது ரெண்டே பஞ்சமியில் சரியாயிடுச்சு. அதுதான் அவங்க சொல்கிறாங்க. நிஜமாக வராகி அன்னையினால் நடக்கிற இந்த அற்புதம் எல்லாத்துக்குமே போய் சேரணும். வராகமூர்த்தி சித்தரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது ஒரே பஞ்சமியில் எப்படி தான் நடக்குதுன்னு தெரியலங்க. எனக்கும் தொடர்ந்து அந்த ஆச்சரியம் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம், நீங்கள் நல்லா கோவிலுக்கெல்லாம் போகிறீங்க, sivan கோவிலுக்கு அடிக்கடி போகிறீங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் சரியாகலைன்னு சொன்னால் sivan முன்னாடி இருக்க அந்த நந்தியை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நந்தியை வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா சித்த புருஷர்னு சொல்லுவாங்க. நந்தி பகவானை, நந்தியை வந்துட்டு நந்தீஸ்வரரை சித்த புருஷர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு மகிமை பொருந்தியவர். எப்போவுமே sivan ஐ கும்பிட்றவங்க அவருக்கு முன்னாடி இருக்க நந்தியை கும்பிட்டு தான் தன்னை கும்பிடணும். நந்திக்கு பூஜை பண்ணிட்டு தான் அவருக்கு பண்ணுவாங்க sivan உக்கு. அந்த அளவுக்கு ஒரு இடத்தை வந்து சிவபெருமான் நந்திக்கு கொடுத்து வச்சிருக்கார். இப்போ இந்த நந்தி பகவானை நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் நான் சொல்கிற இந்த பர்டிகுலர் மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்க. கோவில் பக்கத்தில் இருக்குன்னா நந்தி இருக்கும், sivan கோவிலுக்கு முன்னாடி நந்தி இருக்குன்னா அந்த நந்திக்கு பாலபிஷேகம் பண்ணணும். இது எப்படின்னா நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு வந்து பண்ணணுங்க. உங்கள் வீட்டிலேயே நந்தி சிலை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க. sivan வச்சுருக்கவங்க நந்தியும் வச்சுருப்பாங்க சில பேர் வீட்டிலலாம். நீங்கள் அப்படி வீட்டில் வச்சுருந்தாலும் வீட்டிலேயே வச்சு வழிபாடு பண்ணலாம். அல்ல பக்கத்தில் தான் கோயில் இருக்குது sivan கோவில்னா அந்த sivan உக்கு முன்னாடி இருக்க நந்திக்கு பாலபிஷேகம் டெய்லியும் பண்ணணுங்க. ஒரு டம்ளராச்சும் இதை டெய்லியும் பண்ணிட்டு வரும்போது நீங்கள் எந்த பிரச்சனையில் இருந்தாலும், அதாவது சகிச்சிக்கவே முடியல, நரகமாக இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க நிறைய பேர், வாழவே முடியல எனக்குன்னு, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கூட இந்த விஷயத்த செய்யும் போது டெஃபினட்டாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் டேஸுக்கு ஃபார்ட்டி எயிட் டேஸுக்கு நீங்கள் அதை செஞ்சுட்டு வரணுங்க. செய்யும் போது ஃபார்ட்டி எயிட் டேஸ் செய்ய முடியாதவங்க நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கூட செய்யலாம், twenty seven days, thirty seven days அந்த மாதிரி கூட செய்யலாம். பட் ஒரு மண்டலங்கிறது எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்கும். அதனால் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. உங்களால் முடிஞ்சதுன்னா அத்தனை நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது சித்த புருஷர்னு சொல்லக்கூடிய நந்தி பகவானுடைய மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தையும் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லணுங்க. மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். யார் ஒருத்தங்க தினமும் காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு வாட்டி யார் சொல்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் கஷ்டங்கிறதே இருக்காதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சித்தர்கள் இந்த மந்திரத்தை அவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அந்த மந்திரம்ங்கிறது உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க அந்த மந்திரம். ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி. மிக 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 சக்தி வாய்ந்தது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருந்தாலும் சில விஷயங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை சாதாரணமாக நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போக முடியாதவங்க சாதாரணமாக வீட்டில் தினமும் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலே ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இதையும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் செய்கிறவங்களுக்கு நடக்காத விஷயங்கள் அத்தனையும் நடத்தி காட்டுமா. அத்தனை ஒரு மகிமை பொருந்தியது. படிக்காத குழந்தைங்க, செல்வத்தை இழந்தவங்க, வாழ்க்கையை இழந்தவங்க, எல்லாம் போயிடுச்சுன்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரதோஷத்தன்னைக்கு கண்டிப்பாக நான் கோயிலுக்கு போவேன், சிவனை பார்க்காம நான் இருக்கவே மாட்டேன்னு சில பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கீங்கன்னா கண்டிப்பாக sivan கோவிலுக்கு போகும்போது நந்தி முன்னாடி இந்த மந்திரத்தை ஒரே ஒரு வாட்டி சொல்லிட்டு வாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. பிரதோஷத்துக்கு மட்டும் இதை நீங்கள் சொன்னாலே போதும். நந்தியம் பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும், புகழ் கல்வி தேடி வரும். இவ்வுலக இன்பம் யாவும் இவரடி தொழ உண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு. அப்புறம் வந்துட்டு முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும், நந்தியின் பார்வைப்பட நலங்களுடன் கெட்டும், ஈசனுக்கு எதிரமர்ந்து இறையூஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாம் தொழுவோமே. இவ்வளோதாங்க. இது தமிழில் தெளிவாக இருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் கோயிலுக்கு போகும்போது பிரதோஷத்தன்னைக்கு நந்தி முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. இதெல்லாம் செய்யும் போது நிறைய விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது சித்தர்கள் வாக்கு. அதுவும் நந்தி பெருமான் வந்துட்டு நந்தீஸ்வரர் வந்து அவரை எல்லாரும் சித்த ஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு sithar போல அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மிகவும் மகிமை பொருந்தியவர். எத்தனையோ சித்தர்களை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் இந்த சித்தரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு மகிமை பொருந்திய ஒரு நந்தீச சித்தர்னு சொல்லுவாங்க. இவரை கும்புறவங்களுக்கு கஷ்டங்கிறதே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இவரை நீங்கள் கும்புறதா இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாளுக்கு செஞ்சு பாருங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் சரி பண்ணுவார். ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போகிறக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு நந்தியோட ஒரு படத்தை வீட்டில் வாங்கி வச்சு கூட அந்த நந்தி படத்துக்கு முன்னாடி அந்த சித்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்தாலே போதுங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிற சித்தர்கள் வாக்கு. கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.